குடிநீர் இணைப்பு வழங்க மறுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர், குடிக்க நீர் இல்லை என மதுராந்தகம் வட்டாட்சியரிடம் பெண் மனு. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டம் விரலூர் ஊராட்சி வெள்ளரை கிராமத்தைச் சேர்ந்தவர் கனிதா. இவரது கணவர் சண்முகம் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர். இவரது ஊரில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மத்திய அரசின் ஜல் ஜீவன் திட்டத்தில் வீடுதோறும் வழங்கப்படும் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்க மறுத்தும் ஏற்கனவே இருந்த குழாய் இணைப்பை துண்டித்து விட்டதாகவும், இதனால் கடந்த 4 நாட்களாக குடிநீர் இன்றியும் அத்தியாவசிய தேவைகளுக்கு நீர் இன்றி இக்கடுமையான கோடை காலத்தில் அவதிப்பட்டு வருவதாகவும், இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர் இளவரசியிடம் கேட்டால் அலட்சியமாக பதில் கூறுவதாகவும், ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் குடிநீர் இணைப்பு வழங்க அருகில் உள்ள வீட்டார் எதிர்ப்பு தருவதாகவும், அதனால் இணைப்பு வழங்க முடியாது என பதில் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட கனிதா மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலர் கோபாலகிருஷ்ணனிடம் புகார் மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் இதுகுறித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு குடிநீர் இணைப்பு வழங்க நடவடிக்கை மேற்கொள்வதாக கூறியுள்ளார்.
ஆல்ரெடி இருக்கு. இப்ப 2 இன்ச்சு பைப்பு மட்டும் கனெக்ஷன் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் சொன்னாங்க. இப்ப தலைவர் நிப்பாட்டி வச்சிருக்காங்க சார் அந்த வேலையை. எனக்கு பைப்பு 3 நாளா 4 நாள், இன்னோட 4 நாளா தண்ணி வருது. எனக்கு தண்ணி கேட்டோம்னா அவங்க ரெண்டு பேரும் ஓகே சொல்லட்டும், இல்ல நீ 3/4 இன்ச்சு பைப்பு வாங்கி கொடு, அப்பதான் உனக்கு கனெக்ஷன் கொடுப்பேன். அப்போ சரி அப்படின்னு நான் ஒத்துக்கினேன். 2 3/4 இன்ச்சு பைப்பு வாங்கி தரேன், ஆள் கூலி நான் கொடுக்குறேன், நீ போட்டு தரேன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்ட நீ கேளு, அப்பதான் உனக்கு உள்ள லைன் வரும், அவங்க போட வேணாம்னு சொல்றாங்க அப்படின்றாருங்க சார். லைன் வந்து வழி வந்து பொது வழி தான். இதுலயே யாருக்கும் யார் வீட்டு பட்டாவில கூட வரலைங்க சார். அந்த குழாய் இது வந்து அதுக்கே எனக்கு கொடுக்க மாட்டேன்றாரு. கேட்டோம்னா நான் லெட்டர் வந்து ஏற்கனவே பிடிஓ ஆஃபீஸ்க்கு கொடுத்துருக்கேன், இது ரெண்டாவது முறை நான் வந்து கொடுக்குறேங்க சார்.
வீடியோ என்ன சொன்னாரு?
இப்ப வந்து நான் சொல்லியிருக்கிறோமா, தண்ணி வெயில் நல்ல வந்து தண்ணி வரணும், நான் தலைவராண்ட பேசுறேன், பேசிட்டு நான் சொல்றேம்மா அப்படின்றாரு.